Subscribe to my channel.
வட்டம் பிராஞ்சேரி கிராமம் வெங்கடாஜலபுரம் கிராமத்திலிருந்து அருள்மிகு தடிவீரசுவாமி கோவில் வரிதாரர்கள் எல்லாரும் வந்திருக்கோம். அந்த கோவிலினுடைய நிர்வாகி நான். ஆனால் அந்த கோவில் வந்து சுமாராக ஒரு அஞ்சு ஆறு தலைமுறையாக வணங்கி வாரோம். வழக்கமாக அந்த கோவில் கொடை விழாவினுடைய செகர நிகழ்ச்சியான வெட்டுக்கள காட்சின்னு, தடிவீரசுவாமி வெட்டுக்கள காட்சின்னு ஒன்று நடைபெறும். அந்த நடைபெறுற இடம் வந்து கோயிலிருந்து சுமார் ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி, அந்த இரநூறு மீட்டர் தள்ளி இருக்கிற இடத்துல வந்து எங்கள் கிராமத்தை பொறுத்தவரையில் தேவர் யாதவர் ரெண்டு சமுதாயம் தான் குடியிருக்கிறோம். கொடை விழாவின் போது தான் அந்த இடத்த உபயோகிப்போம். மற்ற நேரங்களில் யார் வேணும்னாலும் உபயோகிச்சுக்கலாம். இந்த முறை என்ன ஆயிட்டுன்னா, உபயோகித்தவங்க வந்து அந்த இடத்த காலி பண்ண முடியாதுன்னு சொல்லி குப்பைகள் மாட்டு சாணங்களை போட்டுட்டாங்க.
வீடுகளை கட்டியிருக்காங்க.
நாங்கள் வந்து கொடை நடக்கும்போது அவங்கள்ட்ட போய் சர்ச்சை பண்ண வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி நடத்திட்டோம். அப்புறம் ஊரில் வந்து நிர்வாகஸ்தர்கள்னு தேவர் யாதவர் ரெண்டு சமுதாயத்தையும் கலந்து வேலி அமைச்சோம். வேலி அமைக்கிற வரைக்கும் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணலை. திடீர்னு வந்து அந்த வேலியை எடுக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு வந்து மனு கொடுத்ததா கேள்விப்பட்டோம். அப்புறம் அந்த மனு மீது வந்து காவல்துறை வந்து பீஸ் கமிட்டி போட்டாங்க. போட்டையில் வந்து யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்து இந்த வேலியால் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் முன்னிலையில் எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்த பிறகு வருவாய்த்துறை அதிகாரிகள், குறிப்பாக மானூர் தாசில்தார், மண்டல துணை தாசில்தார் இவங்கெல்லாம் வந்து வேலியை நாங்கள் பிடுங்கியே தீர்வோம்னு சொல்கிறாங்க. ஐயா, நாங்களே சமானமாக போயிட்டோமே, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வந்து வழக்கியன்னு கேட்டோம். இல்லைங்க, எங்களுக்கு கலெக்டர் உத்தரவு, நாங்கள் வந்து எடுத்தே தீரணும்னாங்க. அதே சர்வே நம்பரில் வேணுகோபாலகிருஷ்ணன் கோயில் மற்றும் ரெண்டு சுமாது ரெண்டு சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட பட்டவராயன் கோவில், அடுத்து வந்து ஒரு சமுதாய கூடம், இவ்வளவும் அதே சர்வே நம்பரில் இருந்துகிட்டு இருக்கு.
கோவிலுக்கு மேலேயே மூணு வீடு மூணு வீடு இருக்கு.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அப்படி ஆக்கிரமிப்பு அகற்றணும்னா எல்லாத்தையும் அகற்றுங்க, எங்களுக்குள்ள மட்டும் பழி வாங்காதங்க, எங்கள் சமுதாயத்தை மட்டும் பழி வாங்காதங்க. நாங்கள் தனிநபர் யாரையும் இதை அனுபவிக்கல. சுமார் நானூறு வரிக்கு மேலே இருக்கிறோம். நானூறு வரின்னா உள்ளூரில் மட்டும் இல்லை, வெளியூர் பக்கத்து ஊர்லாம் இங்கே இருந்து குடிபெயர்ந்தவங்க பிழைப்புக்காக வேண்டி எல்லாரும் அந்த மூணு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு கட்டாயம் வருவாங்க. அதனால் இந்த இடையூறு வேண்டாங்கிறதுக்கு தான் வேலி அமைச்சவே ஒழிய தனி நபர் யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணவோ அதில் வீடு வாசல்கள் கட்டவோ இல்லை. ஆனால் யாதவ சமுதாயத்தில் வந்து எங்களுக்கு இடையூறு பண்ணணுங்கிற நோக்கத்திலேயே, அதாவது இதே சர்வே நம்பரில் யாதவ சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட இடமும் பாதி இடத்துக்கு மேலே அவங்கள்ட்ட தான் இருக்குது. நாங்கள் ஏன் எதுக்குன்னு இது வரைக்கும் கேட்டதே இல்லை.
கோரிக்கை வந்து எங்க வேலையை வந்து எடுக்க மாட்டோம், எடுக்கப்படாது, வேலையை எடுக்க மாட்டோம். அதே மீறி பெரம்போக்கு எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அந்த சர்வே நம்பர்ல உள்ள அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் அகற்றினால்தான் எங்க வேலையை எடுக்க முடியும். அதே மிஞ்சி எடுத்தா ஊருக்கு கிராமத்துக்கு வந்து இடையூறு வந்து சேரும், பல விதமான இன்னல்கள் வந்துருங்கிறக்காகத்தான் ஐயா மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திக்கிறோம். அடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் இது முடிஞ்ச உடனே போய் பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முடிஞ்ச உடனே வருவாய் வட்டாட்சியர் மானூரையும் சந்திக்க வாரதா சொல்லியிருக்கோம். நாங்கள் இங்கே வாரம்னு சொல்லியும் அவங்க அங்கே வந்து பிடுங்கிடணுங்காங்க.
சமான கழிச்சு போலீஸ்
அது வந்து நாங்கள் ஏற்றுக்கிட முடியாது சார். நாங்கள் இல்லாமல் நீங்கள் பிடுங்கினா பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்லிட்டேன். சரி.